بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, சென்ற மாதம் சமூக ஊடகங்கள்ல ஒரு பறவையினுடைய படத்தை நிறைய பேர் மீம்ஸ் கிரியேட் பண்ணதெல்லாம் பார்த்தோம். பென்குயின், அந்த பறவை என்ன ஆச்சு அப்படின்னா தன்னுடைய கூட்டத்தை விட்டு தனியா அப்படியே போகுது. அந்த பென்குயினுடைய படத்தை எல்லோருமே அமெரிக்க அதிபர் ட்ரம்பில் ஆரம்பித்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வரை அனைவருமே என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவர்களோடு இணைத்து மீம்ஸ் கிரியேட் செய்யப்பட்டுச்சு. ஏன்னா அந்த பென்குயின் என்பது தன்னுடைய கூட்டத்தாரோடு சேர்ந்து திரும்ப போகல. அதனுடைய காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலனி அப்படின்றது பெண்கள் வசிக்கக்கூடிய பகுதி, அதுக்கும் போகல, உணவருந்தவும் போகல. ஆனால் கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மலையை நோக்கி அது போக ஆரம்பிச்சிருச்சு. உடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம மீம்ஸ் கிரியேட்டர்கள் தானே, அந்த பென்குயினை வச்சு எல்லாருமே வந்து புதுசு புதுசா ஒரு கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த பென்குயினுடைய உண்மை தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 18 வருடங்களுக்கு முன்னால் 2007ஆம் ஆண்டு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு ஆவணப்பட இயக்குனர், அவருடைய பெயர் வெர்னர் ஹெர்சாக். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, encounters at the end of the world அப்படின்ற பேர்ல ஒரு டாக்குமெண்ட் டைரக்ட் பண்ண போனார். போகும்போது அந்த அண்டார்டிகாவில் வாழக்கூடிய உயிரினங்களை பற்றிய டாக்குமெண்ட் அது. அதுலதான் அந்த பெண்குயினை பார்க்கிறார். எல்லா பெண்குயினும் ஒன்னா விளையாடிட்டு இருக்கும்போது, ஒன்றாக இருக்கும் பொழுது ஒரே ஒரு பெண்குயின் மட்டும் அந்த கூட்டத்தை விட்டு தனியா போச்சு. அந்த மலையை நோக்கி போகுது. பொதுவா பெண்குயின்கள் ஒன்னாக போகும், ஒன்னா தான் இருக்கும். ஆனால் இந்த பெண்குயின் மட்டும் தனியா போனதை பார்த்து அவரு அதை தூக்கி கொண்டு வந்து அந்த கூட்டத்தோடு விடும்போது கூட அது என்ன ஆச்சு, தனியா இல்லாம, அதாவது சேர்ந்து இல்லாம திரும்ப தனியா போயிருச்சு. இதை நெஹிலிஸ்ட் பெண்குயின் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நெஹிலிஸ்ட் அப்படின்னு சொன்னா தனிமை விரும்பக்கூடிய ஆழ்ந்த சிந்தனை அல்லது அமைதியை அல்லது ஒரு விதமான புரட்சியை அல்லது மனச்சோர்வினுடைய அடையாளமாக சொல்லலாம் இது. எனவே அந்த பெண்குயின் அப்படி போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 18-19 வருஷத்துக்கு முன்னாடி படம் பிடிக்கப்பட்ட பெண்குயின் இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கு. நிறைய பேர் இதை சொல்றாங்க. அதாவது உயிரினங்கள், பிராணிகள், பறவைகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா தன்னுடைய வாழ்விடத்தை விட்டு, தான் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு தனியா போகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு எல்லா விலங்குகளுமே இது போன்ற ஒரு நிலையில இருக்கிறத நம்ம அறிவியலாளர்கள், விலங்கியலாளர்கள் சொல்றதை பார்க்கலாம். யானையில் ஆரம்பித்து சிறு சிறு பறவைகளிலிருந்து ஒவ்வொரு உயிரினமும் அந்தந்த காலகட்டத்துல தனித்து செல்லும், தனிமையை நாடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பெண்குயின் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பறக்காத ஒரு பறவை மலையை நோக்கி அது நடந்து போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? பொதுவா நம்ம சுற்றி உள்ள நிகழ்வுகளை நாம் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அவருடைய உதிப்பை வழங்கியுள்ளார். இந்த உயிரினங்கள் அனைத்துமே அவனை துதிக்கின்றன. ரெண்டு ஹதீஸ பார்க்கலாம். உயிரினங்கள் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு என்ன பாடங்களை சொல்ல வருகிறார். புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதற்கு முன்னால் வாழ்ந்த ஒரு நபி, நபியுடைய பேர்லாம் இல்லை, பெருமானார் சொல்கிறார்கள், கரசத நம்லத்துன் நபியம் மினல் அன்பியா. இதற்கு முன்னால் வாழ்ந்த ஒரு நபியை ஒரு முறை ஒரு எறும்பு கடித்து விட்டது.
எறும்பு கடிச்சா கடுக்கும்ல, வலிக்கும். அப்ப என்ன பண்ணாங்க அந்த நபி, அந்த எறும்பு புற்றை நெருப்பை வைத்து எரிக்க சொல்லி ஆணையிட்டார்கள். அந்த எறும்பு புற்று நெருப்பின் மூலமாக அழிக்கப்பட்டது. பொதுவாக நம்ம சில ஊர்கள்ல இந்த பழக்கம் உண்டு. எறும்பை என்ன செய்வாங்க, நெருப்பை வச்சு எரிப்பாங்க. எறும்பு புத்தை சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது தவறான ஒரு காரியம். அல்லாஹு தஆலா வஹி அறிவித்தான் அந்த நபிக்கு. அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொன்னானா, கரசத்க நம்லத்துன் அஹரக்த உம்மதம் மினல் உம்மமி துஸப்பிஹ். ஒரே ஒரு எறும்பு உன்னை கடித்ததற்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும், அது எந்த சமுதாயம், இறைவனை துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தையே நீ நெருப்பு வைத்து அழித்து விட்டாயான்னு கேட்டானா. அப்ப உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களுமே தஸ்பீஹ் செய்யணும் அல்லாஹ் சொல்றான். சப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த். இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே இறைவனை தஸ்பீஹ் செய்கின்றன, துதிக்கின்றன. இப்ப விலங்குகளோ பிராணிகளோ இது விதிவிலக்கல்ல. அந்த எறும்பு துதித்து இறைவனை துதித்துக் கொண்டிருந்தது, அதை நீங்கள் ஏன் எரித்தீர்கள் என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். அதே போன்று இன்னொரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது சஹாபாக்கள் எல்லாம் ஒண்ணா இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தள்ளி போயிட்டாங்க. இரண்டு குஞ்சு பறவைகள், ஒரு பெரிய பறவை, அதனுடைய குஞ்சு பறவைகள். அந்த குஞ்சு பறவைகளை இவங்க என்ன பண்ணாங்க, சஹாபாக்கள் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்தவுடனே அந்த பறவை என்ன செய்யுதுன்னா, சிறகை வேக வேகமா அடித்துக் கொண்டு பெருமானார் இடத்தில் வருகிறது. பெருமானார்கிட்ட அந்த பறவை அப்படி அடிக்குது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் இந்த பறவை இப்படி சிறகடிக்கிறது? மன் ஃபஜஅ ஹாதிஹி பிவலதிஹா, இதனுடைய அந்த பறவை குஞ்சுகளை எடுத்து இந்த பறவைக்கு நோவை தந்தது யார் அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆமா நாங்க தான் எடுத்தோம் அப்படின்னு. ருத்தூஹா ருத்து வலதஹா இலைஹா, அந்த பிள்ளையை, அந்த பறவை குஞ்சை அதனிடத்தில் கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த ரெண்டு ஹதீஸ்கள்ல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, முதல் ஹதீஸ்ல எறும்புகளுடைய சிறப்பை அல்லாஹு தஆலா அந்த நபிக்கு உணர்த்தி காட்டுகிறான். இரண்டாவது ஹதீஸ்ல நபித்தோழர்களுக்கு, சஹாபா பெருமக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பறவைக்கும் தாய்ப்பாசம் உண்டு அப்படின்றத சொல்றாங்க. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பறவைகள், அனைத்து விலங்குகள் எல்லாம் நம்மை போன்ற ஒரு சமுதாயம். அல்லாஹ் சொல்றான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி வலா தாயிரின் யதீரு பிஜனாஹைஹி. இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் எல்லா பறவைகளும் அல்லாஹ் அதை வர்ணிக்கிறான். யதீரு பிஜனாஹைஹி, தன்னுடைய இரண்டு இறக்கைகளை வைத்து பறக்கக்கூடிய அனைத்து பறவைகளுமே இல்லா உமமுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற ஒரு சமுதாயம் அப்படிங்கிறான்.
அதோட விட நல்லா சொல்றான், மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷைஇன், நாம் எதையுமே எழுதாமல் குறிப்பிடாமல் விடவில்லை அப்படிங்கிறான். எல்லாமே குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்ப இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பறவைகளும் நம்மை போன்ற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவைதான், இறைவனை துதித்துக் கொண்டே இருக்கின்றன. இன்னொரு அல்லாஹ் சொல்றான், அலம் தர அன்னல்லாஹு யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வத்தைரு சாஃபாத். நீங்க பார்க்கலையா, இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே இறைவனை துதிக்கின்றன. வானத்தில் உள்ளவையும் துதிக்கின்றன, பூமியில் உள்ளவையும் துதிக்கின்றன. வத்தைரு சாஃபாத், பறவைகள் எல்லாம் வரிசையாக நின்று இறைவனை தஸ்பீஹ் செய்கின்றன. இப்படி சொல்றான்ல, வத்தைரு சாஃபாத். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜபூர் வேதத்தை ஓதுனாங்கன்னா பறவைகள்லாம் அப்படியே ஒரே மாதிரி நின்று கேட்குமா. அவ்விபி மஅஹு வத்தைர் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மலைகள் எல்லாம் அசைந்தாலும் பறவைகளும் சேர்ந்து அப்படியே நிற்கும் நிலைகுத்தி. இப்ப பறவைகளுக்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு தஸ்பீஹ் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை தந்திருக்கிறான். நம்மை போன்ற உயிரினங்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம், இந்த பறவைகள் மூலமாக அல்லாஹ் தஆலா நிறைய படிப்பினைகளை நமக்கு வழங்குகிறான். இந்த பறவைகள் இருக்கு இல்லையா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன்கிட்ட கேட்டாங்க, இறைவா அரிணி கைஃப துஹ்யில் மௌத்தா, மௌத்தானவர்களை எவ்வாறு நீங்கள் உயிர்ப்பிப்பீர், நீ உயிர்ப்பிப்பாய் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ் சொன்னா, நீங்க ஒண்ணு செய்யுங்க, ஃபஹுத் அர்பஅத்தம் மினத் தய்ர். முதல்ல அல்லாஹ் கேட்டான், என் மீது ஈமான் குறைஞ்சிருச்சா, அவரும் துக்மின், நீங்க ஈமான் கொள்ளலையான்னு கேட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எதுவுமே இந்த கல்வி, என் மனசு கொஞ்சம் நிம்மதி அடையும் இல்லையா கண்ணால பார்த்தா. பொதுவா பல நேரங்கள்ல கண்ணால பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரும், சரி இது உண்மைதான் போல அப்படின்லாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்தை நாம் கண்ணால் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நபி மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கும் சொல்லித் தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டவுடனே அல்லாஹ் சொன்னா, ஃபகுத் அர்பஅத்தம் மினத் தய்ர், 4 பறவைகளை பிடியுங்கள், நல்லா பழக்கி அதை ஃபஸ்ஸுருஹுன்ன இலைக்க, நல்லா பழக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த 4 பறவையும் துண்டு துண்டாக ஆக்கி அலா குல்லி ஜபலின் மின்ஹுன்ன ஜுஸ்ஆ, ஒவ்வொரு மலை மீதும் 4 பறவைகளையும் துண்டு துண்டா கட் பண்ணிட்டு என்ன செய்யுங்க, 4 மலை மீது வைத்து விடுங்கள். வச்சுட்டு கூப்பிடுங்க. சும்ம தஊஹுன்ன யஅதீனக சஇயா, நீங்க கூப்பிட்டா உங்ககிட்ட வந்துரும் அப்படின்னாங்க. எப்படி கூப்பிட்டா உங்ககிட்ட வந்துரும் சொன்னாங்க. அதே மாதிரி நடந்தது. இப்ப இந்த பறவைகள் மூலமாக அல்லாஹ் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பான். விலங்குகள் மூலமாக, பறவைகள் எடுத்தாலும் காக்கா எடுத்துக்கங்களேன், முதல் முதலாக இந்த உலகில் நடந்த மரணத்தை, அந்த சடலத்தை எவ்வாறு புதைப்பது என்று பாடம் கற்றுக் கொடுத்தது ஒரு காகம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரண்டு மகன்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில என்ன செஞ்சாங்க? ஹாபீலை காபீல் கொலை செய்து விட்டார்கள். அல்லாஹ் அப்படியே வர்ணிக்கிறான் சூரத்துல் மாஇதால, ஃபதப்பஅத் லஹு நஃப்ஸுஹு கத்ல அஹீஹி ஃபகத்லஹு. அவருடைய மனது கொலை செய்வதுதான் நல்லதுன்னு காட்டுச்சு, தன்னுடைய சகோதரனை கொன்று விட்டார். கொன்ன பின்னாடி என்ன செய்ததுன்னு தெரியல. அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒரு காக்காவை அனுப்பிச்சு வைக்கிறான். ஃபபஅஸல்லாஹு குராபன் யபஹது ஃபில் அர்தி லியுரியஹு கைஃப யுவாரி சௌஅத் அஹீ. இரண்டு காகங்கள், ஒரு காக்கா இறந்துருச்சு. அந்த இறந்த காகத்தை இன்னொரு காக்கா என்ன செய்யுதுன்னா குழி தோண்டி உள்ளே புதைக்குது. இதை பார்த்த பின்னால்தான் அவருக்கு புரியுது, மனிதன் இறந்து விட்டால் சடலத்தை இவ்வாறு தான் புதைக்க வேண்டும். அதனாலதான் அவர் சொல்றாரு அந்த இடத்துல, அஜஸ்து அன் நகூன மிஸ்ல ஹாதல் குராபி ஃபவாரி சௌஅத அஹி, என்னுடைய சகோதரனுடைய சடலத்தை இவ்வாறு தான் அடக்க வேண்டும் என்று கூட எனக்கு தெரியாம போயிருச்சு அப்படின்னு கை செய்யப்பட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த பறவைகள் மூலமாக அல்லாஹ் தஆலா நிறைய படிப்பினைகள் சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்ரஹா யமன் நாட்டு அரசன் காபாவை இடிக்கணும் அப்படின்னு நினைச்சு வரான். அவனை அழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அனுப்பி வைத்தது ஒரு பறவை கூட்டத்தை, அபாபீல். வஅர்சல அலைஹிம் தொய்ரன் அபாபீல். அந்த பறவை மிகச்சிறிய பறவை, மூணே மூணு கல்லு வச்சிருந்துச்சான். பிஹஜாரத்தின் மின் சிஜீல். அல்லாஹ் சொல்றான் மூன்று கல். அந்த கல் எப்படி இருக்கும்னா, ஒண்ணு அதனுடைய அலகுல வச்சிருந்தது, அந்த வாய் இருக்கு இல்லையா அதுகிட்ட இரண்டு கற்களை கால் கிட்ட வச்சிருந்துச்சு. ஒவ்வொரு கல்லும் விழுக விழுக அந்த அப்ரஹா என்னும் அரசனின் படையே, யானை படை ஒன்றுமில்லாமல் அது வைக்கோலை போன்று ஆயிருச்சு அப்படிங்கிறான். கஅஸ்பிம் மஅகூல், அப்படியே சக்கையாக்கிட்டான். இப்ப பறவைகள் மூலமாக அல்லாஹு தஆலா இது போன்று மிகப்பெரிய விஷயங்களை நடத்திருக்கான். நேர்வழி காட்டுவது ஒரு பெரிய அரசிக்கு நேர்வழி காட்டியது ஒரு பறவை, ஹுதுஹுதி என்ற பறவையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பில்கிஸ் அம்மையார் மிகப்பெரிய ஒரு அரசியாக இருந்தார்கள் சபா நாட்டில். அந்த நாட்டிற்கு போய் இந்த பறவை பார்த்துச்சு. அவர்கள் எல்லாம் சூரியனை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த விஷயத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கடிதம் எழுதினார்கள். அதன் மூலமாக பில்கிஸ் அம்மையார் islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கிருந்து என்ன செஞ்சாங்க, பலஸ்தீனுக்கு வந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள் என்பதும் வரலாறு. இது போன்ற நிறைய வரலாறுகளை சொல்லிக் கொண்டே போகலாம். அப்ப இந்த பென்குயின் நமக்கு முக்கியமான சில பாடங்களை சொல்லி தருது. அப்ப என்ன செய்யுது, தனியா போகுது. ஏன் சென்றது? மனச்சிதைவா, மனச்சோர்வா, கவலையா, அல்லது வேறு ஏதும் காரணங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாம் இறைவனுடைய கட்டளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் சொல்றான்ல, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா அல்லதி கலக ஃபஸவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா. இறைவனை நீங்கள் புகழுங்கள். அல்லாஹ் இறைவன் எப்படிப்பட்டவன்? அல்லதி கலக ஃபஸவ்வா, எல்லா படைப்பினங்களையும் படைத்து அதை செம்மைப்படுத்தியவன் இறைவன். வல்லதி கத்தர ஃபஹதா, எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் தஆலா எதையுமே நிர்ணயித்து வைத்துள்ளான். கத்ர் என்று சொல்லுவோம்ல, கலா கத்ர், இது இப்படித்தான் அப்படின்னு அல்லாஹ் நிர்ணயித்து வைத்துள்ளான். அதன் அடிப்படையில் வழிகாட்டுவான். அப்ப அந்த பென்குயின் என்ற பறவை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் வழிகாட்டுபவன் இறைவன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். குர்ஆன்ல தேனியை பற்றி அல்லாஹ் சொல்றான். தேனியை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், வௌஹா ரப்புக இலன் நஹலி, ஒரு இறைவன் தேனிக்கு வஹி அறிவித்தான் சொல்றான். வஹி யாருக்கு வரணும்? ஒரு நபிக்கு தானே வரணும். ஒரு நபிக்கு வந்தால் மட்டும்தான் வஹி என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு தேனியை பற்றி சொல்லும்போது சொல்றான், அனித்ஹிதி மினல் ஜிபாலி புயூதா, மலையில் நீங்கள் உன்னுடைய வீடுகளை அமைத்துக் கொள். தேன் கூடு இருக்குல்ல, அதை மலையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அந்த தேனிக்கு வஹி அறிவித்ததாக சொல்கிறான். வமினஷ் ஷஜரி, மேலும் மரங்களிலும் உன்னுடைய கூடுகளை அமைத்துக் கொள். வமிம்மா யஅரிஷூன், உயர்ந்த நிலைகள், உயர்ந்த கட்டிடங்கள், தேன் கூடு பார்க்கலாம், மலையில இருக்கும், மரத்துல இருக்கும், உயரமான இடங்கள்ல இருக்கும். இது அமைத்துக் கொள்ள சொல்லி இறைவன் கட்டளையிட்டதாக சொல்கிறான். அதோட விடல, அந்த தேன் எவ்வாறு உருவாக வேண்டும் என்பதை இறைவன் தேனிக்கு கற்றுக் கொடுக்கிறான். சும்ம குலி மின்குல்லி சமராத், பலவிதமான பழங்களில் இருந்து நீ சாப்பிடு. ஃபஸ்லிகி சுபல ரப்பிகி துலுலா, இறைவன் உனக்கு காட்டி தந்த வழியில் அந்த பறவை, அந்த அதாவது பழங்களுடைய விதைகளை சாப்பிட்டு பழங்களை சாப்பிட்டுட்டு நீ போ. போன பின்னாடி அந்த தேனியுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் சொல்றான், யஹ்ருஜு மின் புதூனிஹா ஷராபுன், அந்த தேனியின் வயிற்றிலிருந்து ஒரு குடிபானம் வெளியாகும். முக்தலிஃபுன் அல்வானுஹு, அதனுடைய கலர் வேறுபட்டு இருக்கும், பிரவுனா இருக்கும், மஞ்சளா இருக்கும், கோல்டு கலர்ல இருக்கும், எப்படி வேணா இருக்கும். ஆனால் ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், அதிலே மக்களுக்கு நிவாரணம் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப விலங்குகள், பிராணிகள், எல்லா விதமான உயிரினங்களுக்கும் இறைவன் வழிகாட்டுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்கள்ல சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா இறைவனுடைய உதிப்பு நமக்கு கிடைக்கும். மனித குலத்தை எடுத்துக்கொண்டால் கூட தனிமையில் செல்லும் போது, மக்களை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும் போது இறைவனுடைய உதிப்பு கிடைக்கும். இல்ஹாம்னு சொல்லுவாங்க. இறைவன் வரக்கூடிய அந்த ஒரு உந்துதல், மனதிற்குள் சில ஆன்மீக ரீதியான நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால்தான் இந்த பெரியவங்களை பத்தி சொல்லும்போது, இறைவனின் நேசர்களை பத்தி சொல்லும்போது அவர்கள் ஆன்மீக பதவியை அடைவார்கள் சொல்லுவோம்ல, அதுக்கு மூன்று எழுத்துக்களுக்கும் அர்த்தம் சொல்லுவாங்க. பதவி அப்படின்றதுக்கு பசித்திருத்தல், தனித்திருத்தல், விழித்திருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை அடைவதற்கு மிக எளிதான ஒரு வழி என்ன தெரியுமா? பசியா இருக்கணும், அளவுக்கு மிஞ்சி சாப்பிடக்கூடாது, தனிமையில் இருக்க வேண்டும். தனிமைன்னா ரூமுக்குள்ள அடைச்சிட்டு யாரையும் பார்க்காம இருக்கிறது இல்ல. முடிந்த அளவு இறைவனை வணங்குவதற்காக உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், விழித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நபிமார்களுடைய வாழ்க்கையில இது போன்று தனிமையை தேடிய பயணங்கள் நடந்திருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போயிருக்காங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் போயிருக்காங்க. இவர்கள் போகும்போது தனிமையை தேடி செல்வதாக சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அப்போது அவர்களுக்கு நிறைய ஞான உதிப்புகளை கொடுத்தான், நிறைய விஷயங்களை வழங்கியதாக நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த தனித்திருப்பதின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகள் கிடைக்கிறத பார்க்கலாம். மறுமையில இறைவனுடைய அர்ஷின் நிழல் கிடைக்கக்கூடிய 7 பேரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு பிரபலமான ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதுல 7 பேர்ல ஒருத்தர் யார் அப்படின்னு சொன்னா, வரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஃபீ கலாஇன் ஃபஃபாலத் ஐனாஹு. எந்த ஒரு மனிதர் தனிமையில் இறைவனை நினைத்து கண்களில் கண்ணீர் வருகின்ற அளவுக்கு அழுது தொழுதாரோ அவர் மறுமையிலே இறைவனுடைய அர்ஷின் நிழலில் இருப்பார் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபாயித் இப்னு இஸ்ஹாக் அல் ஃபுதைல் அவங்க ஒரு ஆயத்துக்கு விளக்கம் சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மன் ஹஷிய ரஹ்மான பில் கைப் வஜாஅ பிகல்பின் முனீப். யார் இறைவனை மறைவானவற்றை கொண்டு பயந்து இறைவனிடத்தில் தௌபா செய்யக்கூடிய மனதோடு வருகிறாரோ அப்படின்னு வருது. இந்த முனீப் என்ற வார்த்தைக்கு அவங்க சொல்றாங்க, அன் முனீபுல்லதி யத்குர் ரம்பஹு ஃபில் கல்வா ஃபயஸ்தக்ஃபிரு மின்ஹு. யார் ஒருவர் தனிமையில் இருந்து பாவத்தை நினைத்து அழுது இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறாரோ அவர்தான் முனீப் என்று சொல்கிறார்கள். சாதாரணமா தௌபா செய்வது வேற, ஆனால் தனிமையில் இருந்து இறைவனிடத்தில் தௌபா செய்வது என்பது மிக முக்கியமானத ஒரு இம்பாக்ட் கொடுக்கும், ஒரு தாக்கத்தை கொடுக்கும். இன்னொரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு காலகட்டம் வரும், ஒரு காலகட்டம் வரும். அந்த காலகட்டத்தில் யூஷகு ஐ யகூன கைர மாலிர் ரஜுல் கனமுன். ஒரு காலத்தில் மனிதனுடைய மிகப்பெரிய செல்வம் ஆடாக இருக்கும். அந்த சமயத்துல அந்த மனிதன் தன்னுடைய செல்வத்தை பாதுகாக்க வேண்டும், இன்னும் சொல்ல போனா தன்னை தானே பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல அவன் என்ன செய்வான்? யத்பஉ பிஹா ஷஃபல் ஜிபால், மலையினுடைய உச்சிக்கு போவான்.
கத்தர், அதே போன்று மலை நீர் தொட்டிகள், மலையினுடைய அந்த உச்சிகள், அடிவாரங்கள் எல்லாத்துக்கும் போவான். போய் எதுக்கு தெரியுமா போவான்? யஃபிர்ரு பிதீனிஹி மினல் ஃபிதன், இருக்கக்கூடிய குழப்பங்களிலிருந்து தன்னுடைய மார்க்கத்தை, தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவன் தப்பித்து போவான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஒரு காலம் வரும், தனிமையில் இருந்து இறைவனை வணங்குவதன் மூலமாக ஈமானை பாதுகாத்துக் கொள்ள முடியும் அப்படின்றது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸினுடைய பொருள். சரிங்களா? அப்ப குழப்பங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக நிறைய காலத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். இது போன்ற குழப்பமான சூழ்நிலைகளிலும் நீங்கள் தனிமையில் இருப்பது என்பது இறைவனுடைய உதிப்பை கொடுக்கும் அப்படின்றத நம்ம என்ன செய்யக்கூடாது, மறந்துடக்கூடாது. அப்ப மக்களோடு மக்களா இருக்கவே வேணாமா, தனிமையில போயிடலாமா அப்படின்னு கேட்டா அது அர்த்தம் அல்ல, அதனுடைய அர்த்தம் அதுவல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை வச்சு முடிச்சிடுறேன். கானன் நாசு யஸ்அலூன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கைர். மக்கள் எல்லாம் நன்மையான விஷயத்தை பற்றி கேட்பார்கள். அப்ப ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் தீமையை பற்றி கேட்டேன். ஏன் தெரியுமா? தீமையை விட்டு பாதுகாத்துக்கலாம்ல, தீமையில் அகப்படாமல் அதிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னா குன்னா ஃபீ ஜாஹிலியத்தின் வ ஷர்ரின் ஃபஜாஅனா அல்லாஹு பிஹாதல் கைர். பெருமானார் அவர்களே, அறியாமை காலத்துல பல தீங்குகளையும் தவறுகளையும் செய்துகிட்டு இருந்தோம். அல்லாஹ் எங்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்றும் நேர்வழியை, நன்மையை கொண்டு வந்து கொடுத்துட்டான். இந்த நன்மை வந்த பின்னாடி ஃபஹல் பஅத ஹாதல் கைரி ஷர்ருன், இந்த நன்மை வந்த பின்னாடி ஒரு தீமை இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆமா. சரி, அந்த தீமைக்கு பின்னாடி நன்மை கிடைக்குமா? ஆமா கிடைக்கும் அப்படின்னாங்க. சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஃபீஹி தகனுன், ஆனால் அதில் பலகீனம் உண்டாகும். ஒரு தீமைக்கு பின்னால் நன்மை நடக்கும், நன்மைக்கு பின்னால் தீமையும் வரும். அந்த தீமைக்கு பின்னால் நன்மை வர வேண்டும் என்று சொன்னால் அதில் ஒரு விதமான பலகீனம் தோன்றும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன பலகீனம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கௌமுன் யஹ்தூன பிகைரி ஹதி தஅரிஃபு மின்ஹும் வ துன்கிர். சில மனிதர்கள் இருப்பார்கள், நன்மையான விஷயங்கள் எதுன்னு தெரியும், கெட்ட விஷயங்கள் எதுன்னு தெரியும். ஆனால் அந்த மாதிரி சமயத்துல அவர்கள் கெட்டதை மட்டுமே பின்பற்றுவார்கள், நல்ல வழிமுறைகளை புறக்கணிப்பார்கள்.
சரி, அதற்கு பின்னாடி தீமை இருக்குமா? தொடர்ந்து கேட்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மக்களை நரகிற்கு அழைத்து செல்லக்கூடிய சில மனிதர்கள் வருவார்கள். அப்ப நாங்க எப்படி இருக்கணும்? வசியத் செய்யுங்களேன். நம்ம கேட்போம்ல, எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்ன முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பிரிவுகளை எல்லாம் விட்டு தனிமையில் இருந்து கொள்ளுங்கள், முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க? அந்த ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையா இருக்கும் போது அதையும் முடியலையா, வழி தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க குறைஞ்சபட்சம் எல்லாவற்றையும் தவிர்த்து கொண்டு தனிமையில் இருந்து விடுங்கள், அந்த தவறு செய்ய கூட்டத்தோடு நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த விலங்குகள் மூலமாக கூட நமக்கு சில படிப்பினைகளை சொல்றான். இந்த பெண்குயின் ஏன் தனியா போச்சு அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம்னா, இது போன்று மக்களோடு இருந்து வழிகெடுவதை விட, மக்களோடு இருந்து தவறான செயல்கள் செய்வதை விட தனியா போயிருக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்கு. முடிந்த அளவு தவறான விஷயங்களை தவிர்த்து கொண்டு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.